பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்பதில் இருந்து பத்து வரை. நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆகையால் இன்னும் காலம் இருக்கும் போதே எல்லாருக்கும் சிறப்பாக நம்பிக்கை கொண்டோரின் குடும்பத்தினருக்கும் நன்மை செய்ய முன் வருவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் எங்கள் மீது அன்பு கொண்டு, எங்கள் மீது இரக்கம் கொண்டு, புதியதொரு வாழ்வை அனுதினமும் எங்களுக்கு கொடுத்து, பழைய வாழ்க்கையை அப்புறப்படுத்தி, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி, உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் வல்லமையான தூதர்களினாலும் எங்களை பாதுகாத்து, ஒவ்வொரு நாளும் எங்களை உயர்த்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழக்கூடிய நல்ல ஒரு மனநிலையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றியப்பா. ஊன் இயல்பின் இச்சைகளை நிறைவேற்ற விடாதபடி அனுதினமும் இறை வார்த்தையின் வழியாக எங்களோடு நீர் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் ஆண்டவரே வீண் பெருமை பேசி அலைந்து திரிந்து கொண்டு இருக்காமல் நல்ல காரியங்களை செய்து என் ஆண்டவரை மேன்மைப்படுத்த, என் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நல்லதொரு தாய் தகப்பனை கொடுத்து அவர்கள் வழியாக உலகத்தை அறிய வைத்து நல்ல படிப்பை கொடுத்து அந்த படிப்பின் வழியாக வேலை வாய்ப்பை கொடுத்து எங்களை மேன்மையாக வைத்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இணைந்து ஜெபித்த பொழுது ஆண்டவரே நீர் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு நோய்களை குணமாக்கி அற்புதங்களை செய்த அன்பு தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். சிந்தனையினால் செய்த பாவங்களை நினைத்து பார்க்கின்றோம். சொற்களினால் செய்த பாவங்களை நினைத்து பார்க்கின்றோம். செயல்களினால் செய்த பாவங்களை நினைத்து பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த மேன்மையையும் நீர் கொடுத்த அழகையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி.
ஆண்டவரே, நாங்கள் ஏமாந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவும் கடவுளை கேலி செய்யக்கூடாது என்பதற்காகவும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீரே அப்பா, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் வாசிக்கின்றோம் கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதாவது இறை வார்த்தைகளிலே, ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியனவை ஆகும். இவை எவற்றில் ஈடுபடுவோர் இறை ஆட்சியை உரிமை பேறாக அடைவது இல்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன், அதையே இப்பொழுது மீண்டும் சொல்கிறேன் என்றும் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதனும் இப்படிப்பட்ட பாவங்களை செய்து நீர் கொடுத்த மேன்மையும் அழகையும் இழந்து போய்விடுகிறான் சுவாமி. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இழந்து போய்விடுகிறான் சுவாமி. ஆண்டவரே, பத்து கட்டளைக்கு எதிராக பாவம் செய்து என் தந்தை கடவுளோடு இருக்கக்கூடிய உறவை முறித்துக் கொள்கிறான் சுவாமி. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். இதே போல் பாவத்தை நாங்கள் செய்திருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டு உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது மாசு மறுவற்ற ரத்தம் எங்களை கழுவுவதாக. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் எங்களுடைய பாவங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரே, ஒவ்வொரு நேரமும் கூட எங்களோடு கூட இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை புரிந்து கொண்டு நடக்கவும், தூய ஆவியானவர் தரக்கூடிய நல்ல அந்த காரியங்களை செய்து முடிக்கவும், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நன்மை செய்து என் ஆண்டவருடைய பெயரை நிலைநாட்டக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் கூட அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருடைய ஜெபத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வேண்டுதலை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். படிப்பை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல்நிலை காரணமாக ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உடல் நலங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளில் பரீட்சை எழுதி ஆண்டவரே அதனுடைய ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நேர்முக தேர்வு எழுதி இன்டர்வியூ முடித்து வெளிநாட்டுக்கு செல்ல காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்கு இந்த வேலை கிடைத்தால், இந்த அரசாங்க வேலை கிடைத்தால் என்னுடைய குடும்பம் நலம் பெறுமே, என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுமே, என்னுடைய தாய் தந்தையர்கள் கூலி வேலைக்கு செல்ல மாட்டார்களே, என்னுடைய குடும்பத்தில் நிம்மதி இருக்குமே என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி தன்னுடைய உள்ளத்தை சீர்தூக்கி தன்னுடைய உள்ளத்தை உம்மை நோக்கி எழுப்பி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த நேரத்திலே என் ஆண்டவர் தாமே அவருடைய ஜெபத்தை கேட்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எல்லோரோடும் கூட இருக்கின்றீர். யாரும் ஏமாந்து போய்விடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேடி வருகின்றீரே. ஆண்டவரே, பிலிப்பியர் நான்கு நான்கிலே வாசிக்கின்றோமே, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறேன் சுவாமி. உம்மோடு இணைந்து இருக்கவும், என் ஆண்டவருடைய வல்லமையோடு கூட தங்கியிருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், என் ஆண்டவருக்கு உகந்த ஆதாயத்தை மட்டும் தேடவும், என் ஆண்டவருடைய உறவில் நிலைத்து இருக்கவும், யார் யாரெல்லாம் ஜெப விண்ணப்பங்களை ஜெபிக்க கேட்கிறார்களோ அவர்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்க ஜெபித்து திருச்சபையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு கோயிலிலும் இருந்து அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அரசியல் செய்யக்கூடிய குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அருள் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பங்கில் இருக்கக்கூடிய பங்கு பேரவை ஒப்புக் கொடுக்கின்றேன். பங்கில் இருக்கக்கூடிய ஊர் தலைவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் பணத்திற்கும் பெருமைக்கும் தற்பெருமைக்கும் அடிமை ஆகி விடாதபடி என் ஆண்டவருடைய பணியை செவ்வனே செய்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, குற்ற உணர்வோடு நான் பாவம் செய்தேன், அதனால் நோய் வந்துவிட்டது என்று சொல்லி நான் எதற்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தோல் தசை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இந்த நாளிலும் குற்றுயிராய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடிய ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே உமது பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய கூக்குரலையும் கேட்டு அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, விசுவாசத்தின் பிற பிறப்பிடமே, ஞானத்தின் இருப்பிடமே, எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசக்கூடிய குருக்களின் பாதுகாவலியே, குடும்பத்திற்கு துணையாய் இருக்கக்கூடிய குடும்ப ஆசீர்வாத ஜபத்திற்காக வரக்கூடிய பிள்ளைகளுடைய ஜபத்தை கேட்கக்கூடிய என் அன்பு தாயே, இந்த நாளிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உமது மகனுடைய மகனாக மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.